Hi friends, welcome to Theni channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய மற்றும் நம்மளுக்கெல்லாம் குலசாமியாக இருக்கக்கூடிய கருப்பசாமியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அச்சமில்ல மீசக்கார கருந்தோல் மாயக்கார அக்னியில் பிறப்படுத்த வேட்ட.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கருப்பசாமியோட வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீராமருக்கு வந்து லவன் மட்டும் பிறந்ததாக சொல்லப்படுது. அந்த லவனை கூட்டிகிட்டு வந்து சீதை வந்து வால்மீகர் ஆசிரமத்துக்கு வந்து போகிறாங்க. போகும்போது அவர் வந்து வால்மீகி கிட்ட லவனை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதை வந்து தண்ணி எடுக்க போயிடுறாங்க. சரி, லவன் இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகியும் பூ பறிக்க போயிடுறாரு. பூ பறிச்சுட்டு வந்து பார்த்தா லவனை வந்து காணோம். அதை வந்து லவன் வந்து சீதை கூட வந்து போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி, வந்து நம்ம வந்து லவனை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு தவம் இருந்து தர்ப்பை புல் மூலமாக ஒரு வந்து குழந்தை வந்து வர வைக்கிறாரு. மறுபடியும் போய் சீதை கிட்ட பார்க்குறாரு, லவன் வந்து விளையாடிட்டு இருக்கான். ஐயோ, இந்த உண்மை தெரியாமல் நம்ம தவம் இருந்து ஒரு குழந்தைய வர வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சீதை கிட்ட போய் வந்து நடந்ததெல்லாம் சொல்லி இந்த குழந்தையும் நீயே வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸ்ரீராமர் கிட்ட வந்து நம்ம குழந்தை எது அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் சீதை வந்து தீ குளித்த கதை. அப்போ வந்து 3 பேருமே தீ குளிக்கிறாங்க. அதில் சீதையும் லவனும் வந்து உயிர் பிழைச்சிடுறாங்க. குசன் வந்து கருகி போயிடுறான். அந்த கருகிய உடலை பார்த்து வந்து கருப்பா அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமர் வந்து உயிர் கொடுக்குறாரு. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து கருப்பசாமி அப்படி வந்து சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு வரலாற்று கதையும் இருக்குது. கருப்பசாமியை கிராமங்களோட காவல் தெய்வம் அப்படின்னு வந்து கிராம மக்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு கருப்பசாமியோட பேர் வந்து சொல்லப்படுது. அது அவரோட இருக்கிற இடத்தை பொறுத்து வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பெண் தெய்வங்களுக்கு எல்லாருக்கும் வந்து காவல் தெய்வம் வந்து நம்ம கருப்பசாமி தான் இருக்கார். கருப்பசாமி வந்து காவல் தெய்வமாக மட்டும் இல்லை, கிராமங்களில் உள்ள பல்வேறு குடும்பங்களுக்கு வந்து ஒரு குலதெய்வமாக வந்து வணங்கப்படுறாரு நம்ம கருப்பசாமி. கிராமத்தில் இருக்கிற தெய்வங்கள்லேயே தான் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வமாக வந்து நம்ம கருப்பசாமி வந்து இருக்கார். கருப்பசாமியோடைய உருவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் வந்து நின்ற கோலத்தில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையில் பெரிய தலைப்பாக, நெற்றியில் திருமண், மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, ஓங்கிய கையில் ஒரு பெரிய வீச்சருவா, மறு கையில் கதை, சங்கு முழங்காலுக்கும் கீழே ஒரு கச்சை, குதிரை வாகனத்தில் கொலைய மிரட்டும் ஒரு தோற்றத்தில் வந்து காட்சியளிக்கிறாரு நம்ம கருப்பசாமி. சங்கிலி கருப்பன் ரொம்பவே உக்கிரமாக இருப்பதாகவும் அவரை வந்து அடக்க வந்து பல யாகங்கள் செஞ்சோம், ஆடு கோழி பலியிட்டோம், சங்கிலியை வச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
முக்கியமாக கிராமப்புறங்களில் நம்மளோட குழந்தைகளுக்கு பேர் எப்படி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கருப்பசாமி, கருப்பாயி இப்படின்னு தான் வந்து அதிகமாக வந்து பேர் வைக்கிறாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வெளியே போகும்போதும் சரி, எங்கேயாவது நம்ம தூரமாக போகும்போதும் சரி பார்த்துருக்கீங்கன்னா நம்ம காலில் வந்து இல்லை நம்ம உடம்புல வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கண்ணுமை வந்து வச்சு விடுவாங்க. அந்த கருப்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கருப்பசாமி வந்து கூட இருக்கிறதாவும், அப்போ வந்து நம்ம எங்கே போனாலும் சரி காற்று கருப்பு நம்ம பக்கத்தில் வந்து அண்டாது அப்படின்னு ஒரு ஐதீகம் வந்து சொல்லப்படுது. நம்ம கருப்பசாமிக்கு வந்து கோயில் கட்டி தான் கும்பிட்றாங்க அப்படின்னு இல்லை, தோட்டத்துலேயும் சரி இல்லை ஏதாவது ஒரு இடத்துலையும் சரி ஒரு கல்லை வந்து வச்சு இதுதான் எங்கள் கருப்பசாமி அப்படின்னு வந்து பல மக்கள் வந்து வணங்கிட்டு வராங்க. நம்ம கருப்பசாமியும் அந்த மக்களுக்கு வந்து அருள்பாலிச்சுட்டு வராரு. கருப்பசாமிக்கு வந்து ஒரு பேர் மட்டும் சொல்லி கூப்பிட்றதில்ல, அவர் வந்து பல பேர் சொல்லி வந்து கூப்பிட்றாங்க. அது அவர் இருக்கிற இடத்த பொறுத்து வந்து அவர் பேரை சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் பொதுவாக வந்து கருப்பசாமி வந்து 108 கருப்பசாமி இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படின்னு வாங்க பார்க்கலாம். கருப்பசாமி, முன்னோடி கருப்பு, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, சந்தன கருப்பு, மும்புலி கருப்பு, மாசான கருப்பு, ஆகாய கருப்பு, 18ஆம் படி கருப்பு, பாரி கருப்பு, பாலவடி கருப்பு, முத்து கருப்பு, உத்திர கருப்பு, ஒண்டி கருப்பு, நொண்டி கருப்பு, சப்பானி கருப்பு, சோன கருப்பு, கரந்தமலை கருப்பு, சமய கருப்பு, கோட்டை கருப்பு, வேட்டை கருப்பு, கணவாய் கருப்பு, மாரநாட்டு கருப்பு, சங்கிலி கருப்பு, புனகு கருப்பு, மாடக்கருப்பு, தேரடி கருப்பு, வீரடி கருப்பு, பேய் கருப்பு, மலையாள கருப்பு, கரையடி கருப்பு, சிங்க கருப்பு, காங்கேயன் கருப்பு, பொட்டல் கருப்பு, பூமால கருப்பு, பூதநாயகா கருப்பு, வெள்ளக்கருப்பு, தானிப்பாறை கருப்பு, பாறை கருப்பு, மாயாண்டி கருப்பு, மடப்புரங்கருப்பு, எல்லை கருப்பு, வாழையடி கருப்பு, நாட்டுக்கோட்டை கருப்பு, நல்லெண்ண கருப்பு, சடமுடி கருப்பு, அடைகாக்கும் கருப்பு, தேனருவி கருப்பு, வள்ளைய கருப்பு, பனங்காட்டு கருப்பு, அருவிக்கரை கருப்பு, பச்சைமலை கருப்பு, ஆனைமலை கருப்பு, மஞ்சமலை கருப்பு, பாதாள கருப்பு, மாங்காடு கருப்பு, உரிமடத்து அடி கருப்பு, கருமாத்தூர் கருப்பு, கச்ச கருப்பு, சலுண்ட கருப்பு, வளையங்குளங்கருப்பு, காட்டு கருப்பு, அன்பு கருப்பு, வல்லடி கருப்பு, கன்னிமார் காவல் கருப்பு, மலையடி கருப்பு, அமுத கருப்பு, அழகு கருப்பு, ஆங்கார கருப்பு, வேப்பம்படி கருப்பு, மேலமடை கருப்பு, தோப்பு கருப்பு, குடல்வெட்டி கருப்பு, வல்லநாட்டு கருப்பு, வழிவிடும் கருப்பு, வட்டமலை கருப்பு, வாரைமுட்டி கருப்பு, பனையடி கருப்பு, கிளிக்குண்டு கருப்பு, கிராம கருப்பு, ரணவீரன் கருப்பு, ஈசான கருப்பு, மச்ச கருப்பு, கருங்காலி கருப்பு, பால கருப்பு, சூர கருப்பு, பேயாண்டி கருப்பு, அகோர கருப்பு, பாளையத்து கருப்பு, மஞ்சன கருப்பு, கொங்குவெட்டி கருப்பு, மழுவேந்தி கருப்பு, குருவிக்குளம் கருப்பு, வண்ண கருப்பு, மீனமலை கருப்பு, முன்னோடை கருப்பு, கொம்படி கருப்பு, கொல்லிமலை கருப்பு, சிவன்மலை கருப்பு, இப்படி 108 கருப்பு வந்து நம்ம கிராமங்களில் வந்து இருப்பதாக சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் பார்த்த எல்லோருக்கும் நன்றி சொல்லிட்டு நாம் அனைவரும் ஆண்ட பரம்பரை மாண்ட பரம்பரை கிடையாது. நன்றி, வணக்கம்.